Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான், அப்படியே பழக்கப்பட்டுட்டேன் அதே மாதிரி சொல்லி சொல்லி. எனிவேஸ் தான் தான் தான். இப்போ நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துருங்க. You Mumba versus Jaipur விளையாடுறதுக்கு முன்னாடி அர்ஜுன் தேஷ்வாலும் சுனில் என்ன பேசினாங்கன்னு இன்ட்ரெஸ்டிங்காக சில ஃபேக்ட்ஸ் சொன்னாங்க, அதுவும் போட்டிருக்கோம், போய் பார்த்துருங்க. அப்புறம் நவீன் எக்ஸ்பிரஸ் நமக்கு எதிராக 4 பாயிண்ட் எடுத்துடல அந்த மேட்ச், அதனால தான் தோத்தோம் நம்ம. அதுக்கப்புறம் தான் பேக் ஃபுட்டில் போனது ஃபர்ஸ்ட் மேட்ச், ரெண்டாவது மேட்ச் டெல்லிக்கு எதிராக. அதை பற்றி நவீன் எக்ஸ்பிரஸ் அவர் கருத்து சொன்னார் அவங்க மேட்ச்சுக்கு முன்னாடி. ஏன்னா நவீன் எக்ஸ்பிரஸ் ஸ்டேஜில் அவங்கள இன்டர்வியூ எடுத்தாங்க, அப்போ சொன்னார் அவர். நேற்று நடந்த மேட்ச் தான் ரெண்டுமே டை ஆயிடுச்சு. Jaipur versus U Mumba 22-22, Delhi versus UP Yoddha அவங்களும் 32-32ன்னு நினைக்கிறேன், டை ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி பேசினார் நவீன் எக்ஸ்பிரஸ், அந்த வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். என்ன சொன்னார், எப்படி அந்த 4 பாயிண்ட் ரைடு எடுத்தார், இன்ஜுரியிலேருந்து வந்தவர் இவ்வளோக்கு ஒரு ஜம்ப் பண்ணி டுப்கி கிப்கி ஹை ஃப்ளையர் மாதிரி ஃப்ளை பண்ணி பாஞ்சி பூந்து குந்துல ஈஸியாக எடுத்துகிட்டு போனார். அதை பற்றி என்ன சொன்னார் விளக்கமாக வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துருங்க. ரைட், இப்போ என்ன சொல்ல போகிறேன் அதை சொல்லு, அதுவும் பார்த்துடுறோம் அப்படிங்கிறீங்களா? ஸ்டார்டிங் 7 தான். எஸ், ரொம்ப முக்கியம் இல்லையா, யாரை விளையாட வைக்கிறீங்கன்னு நானும் ஒரு வாட்டி சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட பார்த்துருவோம். குமான் சிங் பேரை கேட்டால் அது இல்லை, குமான் சிங் ஆமாம், அவர் தான் கேப்டன் வேறு அவங்களுக்கு. பர்தீக் தையா, அப்புறம் நபி பாக்ஷ், அதான் இவரோட ஃப்ரெண்டு, ஃபசல் ஃப்ரெண்டு, அவர் ஆல்ரவுண்டர். இந்த 3 பேர் தான் ரைடிங்கை பார்த்துப்பாங்க. டிஃபென்ஸ்னு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சோம்பீர், ரோஹித், மோஹித் அப்படி ஒரு ரைட் கவர், அவங்க ரைட் கவர் மோஹித். அப்புறம் நீரஜ் குமார்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு டிஃபெண்டர். ஸோ இதுதான் அவங்களோட ஸ்டார்டிங் 7 இருக்கும். அவங்களுக்கு அப்கோர்ஸ் சப்ஸ்டிடியூட்லேயும் நல்லா ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ராகேஷ் இருக்கார், அவர் ரைடரு. ஹிமான்ஷு சிங் அவர் ஒரு ரைடரு. அப்புறம் ஜிதேந்தர் யாதவ் அவர் ஒரு ஆல்ரவுண்டரு. அப்புறம் பிரியங்க் சண்டல் அப்படின்னு ஒரு டிஃபெண்டர் இருக்கார். ஸோ இதில் யாராவது கூட அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னென்னா, இப்போதைக்கு இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்ல, 9th பொசிஷனில் இருக்கோம் 33 பாயிண்டில். அவங்க வந்து 29 பாயிண்டில் இருக்காங்க. இன்றைக்கி மட்டும் குஜராத் ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம இன்னும் கீழே தள்ளிடுவாங்க, 10வது பொசிஷனுக்கு போயிடுவோம். அவங்க 9த்துக்கு வந்துடுவாங்க 34 பாயிண்டில். ஸோ பார்த்துங்க. அண்ட் இனிமேல் ஒவ்வொரு மேட்சும் வின்னு தான், இல்லைன்னா go home, just play for pride தான். ரைட், அதுக்கு 7 பேர் வேணும் இல்லையா? இப்போ நம்ம சைடுக்கு வரேன். 7 பேர். இப்போ ரைடர் பாருங்களேன், மொயின் ஷஃபாகி அப்வியஸ்லி கண்டிப்பாக மொயின் ஷஃபாகி. நரேந்தர் ஃபிட்டாக தெரியல, முத்து ஃபிட்டாக தெரியல, விஷால் சால் ஃபிட்டாக தெரியல. எதுக்கும் இந்த 4 பேரும் சொல்லி வைக்கிறேன் நான். 7க்கு பதில் 8 பேர் சொல்லிடுறேன். யாராவது ஒருத்தர் அன்ஃபிட்டாக இருப்பாங்க கண்டிப்பாக. அண்ட் முத்து தெம்பாக தான் இருக்கார், அது விளையாடுவார்னு நினைக்கிறேன். விளையாட வைங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். நீங்களும் எதிர்பார்ப்பீங்க முத்து விளையாடட்டும்னு, பார்ப்போம். ஸோ மொயின் ஷஃபாகி, நரேந்தர், முத்து, விஷால் சால் 4 ஆயிடுச்சா. டிஃபென்ஸுக்கு வருவோம். நிதிஷ்குமார், பஸ்தாமி, அப்புறம் அஷிஷ் அவர் ஒரு லெஃப்ட் கவர், அப்புறம் ரோனக் ரைட்டு கவர். இவங்க தான் விளையாடுவாங்க டிஃபென்ஸ், கண்டிப்பாக விளையாடணும். சப்ஸ்டிடியூட் அஃப்கோர்ஸ் இருக்க நிறைய பெரிய பெரிய பிளேயர்லாம் இருக்காங்க சப்ஸ்டிடியூட்டில். சச்சின் தன்வர் இருக்கார், சாஹில் குல்லையா இருக்கார், அபிஷேக் அவர் எவ்வளோ பெரிய பிளேயர் தெரியுமா, அவர் இருக்கார். சந்திரன் ரஜித் மறந்துட்டோமே, எட்டி பார்ப்பார் அவர். இந்த நவீன் எக்ஸ்பிரஸ் சொன்னால அவர் பேர் வரும் பாருங்க, நான் சொல்கிறேன் அந்த 4 பாயிண்ட் ரைட்டில். அப்புறம் அஃப்கோர்ஸ் சௌரப்னு ஒருத்தர் இருக்கார், ஃபகாரே. பார்ப்போம் யார் யார் என்னென்ன பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க என்னென்னு. அண்ட் வெற்றி ஒன்றே குறிக்கோளாக இருக்கணும். இந்த ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா தானே விளையாடுறீங்க. எப்போதுமே ஸ்டார்டிங்கில் வந்து மொக்கையாக விளையாண்டா பரவாயில்ல. ஃபஸ்ட் ஹாஃப் 20 நிமிஷம் 25 நிமிஷம் நல்லா விட்டு கடைசி 15 நிமிஷத்தில் விட்டிங்கன்னா ஃபினிஷிங் டச் சரியில்லை. What is the point? என்ன பண்ணுறது தெரியல, பார்ப்போம். எல்லாம் போயிருக்காங்க. இவர் உதயகுமார் போனார், ஃப்ளைட்டில் பார்த்தேன். ஆமாம், அந்த வீடியோ போட்டிருக்காங்க பாருங்கள். உதயகுமார், நம்ம சேரன் அண்ணா அண்ட் எல்லாமே பேசிக்கிட்டு ஸோ ஹாப்பியாக போகிறாங்க. நல்லா இருக்கணும். ஹாப்பி மூமெண்ட் இருந்தால் தான் நீங்கள் எதுவுமே சாதிக்க முடியும். இப்போ ஒரு மேட்ச் ஜெயிக்கிறதே பெரிய சாதனை ஆயிடுச்சு. என்னத்தை சாதிச்சிட்டாங்கன்னு கேட்காதீங்க. ஒரு மேட்ச் ஜெயிக்கிறது பெரிய சாதனை. நவீன் எக்ஸ்பிரஸ் அழகாக சொன்னார் அந்த இன்டர்வியூவில், அந்த ஒரு பாயிண்ட் எடுக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு. அந்த வீடியோ பாருங்கள், போட்டிருக்கேன். புஷ்பா 2 அந்த ரிவ்யூ போட்டிருக்கேன் பாருங்கள். எனக்காக பிடிக்குதோ இல்லையோ, பொறுமையாக பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.